மனச்சோர்விற்கான மாமருந்து எது தெரியுமா? மிகவும் சோர்வான மனநிலையில் இருக்கும்போது மனம் எதிலுமே நிலைத்து நிற்காது. அதை போக்கிக் கொள்ள தெரியாமல் திண்டாடுவதும் உண்டு. அப்படிப்பட்ட நேரங்களில் நல்ல தெம்பு ஊட்டுகிற, மனதிற்கு உறுதியளிக்கின்ற வார்த்தைகளை பேசுபவர்களோடு சிறிது நேரம் செலவிட்டு பாருங்களேன். தெளிந்த நீரோடையில் ஆகிவிடும் நம்முடைய மனம். நாம் பேசுகின்ற வார்த்தைகளால் எந்த ஒரு தோய்ந்த மனதையும் துள்ளல் போட வைக்க முடியும். சலிப்பாக அவர்கள் செய்து கொண்டிருக்கும் வேலையை ஆர்வமுடன் செய்ய வைக்க முடியும். ஒரு முறை இமயமலையில் நீண்ட மலைப்பாதை வழி சென்று கொண்டிருந்தார் விவேகானந்தர். வழியில் முதியவர் ஒருவர் மலைப்பாதையில் ஏற இயலாமல் களைத்து போய் அமைந்திருப்பதைக் கண்டார். அந்த முனிவர் விவேகானந்தரிடம், அப்படி இந்த பாதை எப்படி கடப்பேன்? இனிமேல் என்னால் நடக்க முடியாது என நெஞ்சம் வெடித்துவிடும் போல் இருக்குது என்றார். விவேகானந்தர் அந்த முதியவர் கூறியதை பொறுமையுடன் கேட்டார். பிறகு அவரிடம், பெரியவரே, சற்று கீழே பாருங்கள். உங்கள் காலுக்கு கீழே நீண்ட தெரிகிறதா? அந்த பாதை முழுவதும் உங்களால் கடக்கப்பட்டது தான். உங்கள் முன்னால் நீங்கள் நீ நீண்டு கிடக்கின்ற பாதையும் விரைவில் உங்கள் காலுக்கு கீழே வந்துவிடும் என்றார். தெம்பு ஊட்டப்படுகின்றன. இந்த வார்த்தை கேட்டதும் முதியவர் புதிய உற்சாகம் பிறந்தது. மீண்டும் நடக்க ஆரம்பித்தார். சிலர் இருக்கும் இடம் எப்பொழுதுமே கலகலப்பாக இருக்கும். அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளாகவே அவருடன் நட்பு பாராட்டுபவர்கள் அதிகம் இருப்பதையும் காண முடியும். அவர்கள் பொன்னும் பொருளும் அள்ளி கொடுப்பவர்கள் அல்ல. சாதாரண வார்த்தையை ஜாலங்களாலே எல்லார் மனதிலும் குடிக்கொண்டு விடுவார். சிறு கோலத்தில் இருக்கும் பச்சரிசி மாவு எறும்புக்கு உணவாவதைப் போல் இடம் பொருள் பார்த்து நாம் பேசுகின்ற வார்த்தையும் பலரின் செவிக்கு உணவாவதையும் அறியலாம். கேட்டார் பிணிக்கு தகைவா கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் என்கிறார் திருவள்ளுவர். ஆதலால் மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையை பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடுங்கள். வார்த்தையிலே வைத்தியம் பார்த்து விடுங்கள்.